சொல்லுங்க.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் மாநில தலைவர் டாக்டர் வெண்ணெய்
எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்து சொல்லுங்க, பிறந்த நாள் தான் சொன்னேன்.
ஏ ரவி பிஏபிஎல் வழக்கறிஞர் அவர்கள் மாநில பொருளாளர் P V Senthil Murugan B A B L வழக்கறிஞர் அவர்களுக்கு அன்பர்கள் படைசூழ பிறந்தநாள் நிகழ்ச்சி
ஆ ரைட். அடுத்ததாக வடசென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் டாக்டர் எஸ் கே கண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ஏற்பாடு செய்தார். மாநில பொருளாளர் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அருள்ஜோதி அவர்கள் வழிமொழிய அனைத்து அன்பர்களும் வாழ்த்துக்களை கூறினார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில பொருளாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் பி வி செந்தில் முருகன் அவர்களுக்கு இன்று விழா பிறந்தநாள் விழா நாயகனாக நம்ம எல்லாரும் போற்றும் வகையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
வடசென்னை மாவட்ட தலைவர் சாய் எஸ் கே கண்ணன் அவர்கள் சிறப்பான வாழ்த்து கூறிய தருணம்.
அண்ணனை பற்றி சொல்லணும்னா, இந்த அமைப்பு உருவாக்க நாள்லேருந்து நம்ம மாநில தலைவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அனைவரிடத்துலையும் அன்பாக பேசி இந்த அமைப்பை வளர்ப்பதற்கு மிக உறுதுணையாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் நமது அண்ணன் செந்தில்முருகன் அவர்கள். அவர் நம்ம அருள்ஜோதி சார் சொன்னார், அவர் ஒன்று சொல்ல விட்டுட்டார். என்னன்னா, நல்லா நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கின்னு இருக்கார். நல்லா வழக்கறிஞர் நிறைய நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கி அவருக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கார் நம்மளோட செந்தில்முருகன் அவர்கள். இந்நன்னாளில் எல்லா செல்வங்களும் பெற்று நீடோடி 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 வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய டாக்டர் எஸ் கே கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது ஒரு சின்ன விஷயம் சொன்னார், வழக்கறிஞர்கள்லாம் நிறைய பேரை உருவாக்கியிருக்காரு. நன்மை என்னும் தராசில் நற்குணங்களே நிறைந்தவர் தான் இவர். அது மாதிரியான ஒரு தராசு நிறைந்தவர், அப்பேற்பட்ட ஒரு நற்குணங்களை உடையவர். அடுத்ததாக நம்ம மாநிலத்தினுடைய கோடையிடி பேச்சாளர் திரு பூங்கா மோகன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறேன்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய பொருளாளர் பாசத்திற்கும் அன்புக்கும் உரிய நமது பொருளாளர் அவருடைய பிறந்த தின விழாவிலே சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே இங்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற நமது மாநிலத்துடைய நம்முடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண்ட வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இங்கு எனக்கு முன்னாலே அருமையாக நமது பொருளாளர் அவர்களை பற்றி அவருடைய செயல்பாட்டையும் அவருடைய வந்து வந்து சமுதாய தொண்டை பற்றியும் விரிவாக விளக்கி கூறினார்கள். இருந்தாலும் கூட இங்கு வாழ் இங்கு வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற உங்களது சார்பாக நானும் அவரை வாழ்த்த விரும்புகின்றேன்.